Back to my channel Tamilagam TNPSC. So நம்ம இதில் பார்த்தீங்கன்னா TNAHD கால்நடை பராமரிப்புத்துறை பற்றின ரெகுலர் அப்டேட்ஸ் வந்து கேட்டுகிட்டே இருக்கீங்க. எல்லா வீடியோ கமெண்ட் செக்ஷன்லேயும் வந்து TNAHD பற்றி இன்ஃபர்மேஷன் சொல்லுங்கள், என்னாச்சு TNAHD update அப்படின்னு கேட்டுகிட்டே இருக்கீங்க. ஸோ இன்றைக்கி வந்து இது சம்மந்தமான அப்டேட் வந்து ஒன்று கிடச்சிருக்கு. என்ன டீட்டெயில் இன்ஃபர்மேஷன் பார்க்கணும்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. 15/12/2023 அன்றைக்கி தான் அந்த நோட்டீஸ் வந்து இஷ்யூ பண்ணியிருக்காங்க. எங்கன்னு பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டம் கலெக்டரேட்லேருந்து. ஸோ கலெக்டரேட்லேருந்து நோட்டீஸில் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா 583 கால்நடை ஆய்வாளர் நிலை 2 லைஃப் ஸ்டாக் இன்ஸ்பெக்டர் கிரேடு 2க்கான அனௌன்ஸ்மெண்ட். இதே 2019ஆம் ஆண்டு நோட்டிஃபிகேஷனாக வெளியாக இருந்தது. அதுக்கான கல்வி தகுதி, அப்புறம் வந்து கோர்ட்டில் வழக்கு நடந்தது எல்லாமே உங்கள் எல்லாருக்குமே தெரியும். நானும் ரெகுலராக அப்டேட் கொடுத்துட்டே வந்துட்டு இருந்தேன். ஸோ இது சம்மந்தமாக எக்ஸாமினேஷன் எப்போ நடக்கும் அப்படி தொடர்ந்து வந்து கேட்டே இருந்தீங்க. அதற்கான தேர்வுகளுக்கான பணிகள் வந்து தொடங்கியிருக்காங்க. ஸோ அது சம்மந்தமான அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து யார்கிட்ட கேட்டிருக்காங்கன்னா, ஏதாவது எக்ஸ் சர்வீஸ் மேன் இருப்பாங்கள்ல, அவங்களுக்கான ரிசர்வேஷனும் வந்து ஒதுக்கீடு செஞ்சு அவங்களுக்கான அப்ளிகேஷன் மட்டும் இப்போ அனைத்து மாவட்டத்துக்கும் வந்து கேட்டுட்ருக்காங்க. ஸோ இப்போ வந்து முதல் கட்டமாக திருநெல்வேலி மாவட்டத்துக்கு வந்து கேட்டிருக்காங்க கால்நடை ஆய்வாளர் நிலை 2. ஸோ இதுக்கான கல்வி தகுதி என்ன டீட்டெயிலாக வந்து இதில் கொடுத்துருக்காங்க. தமிழ்நாடு கால்நடை பராமரிப்பு மற்றும் மருத்துவ பணிகள் துறையில் காலியாக உள்ள 583 கால்நடை ஆய்வாளர் நிலை 2 பயிற்சிக்கு தகுதியான நபர்களை ஆட்தேர்வு செய்யப்பட உள்ளது. ஸோ ஆட்தேர்வு செய்யப்பட உள்ளதுன்னு சொல்லியிருக்காங்க. ரெக்ரூட்மெண்ட் ஆல்ரெடி கால்ஃபர் பண்ணி அப்ளிகேஷன்லாம் ரிசீவ் பண்ணிட்டாங்க. எக்ஸாமினேஷன் கண்டக்ட் பண்ண வேண்டியது தான் பாக்கி. ஸோ பரபரப்பாக அந்த நோட்டிஃபிகேஷன் வெளியானப்போ வந்து ப்ரிப்பரேஷன் வந்து நல்லா பண்ணியிருப்பீங்க. ஸோ இப்போ வந்து நிறைய பேர் வந்து ஹோல்ட் ஆன் பண்ணியிருப்பீங்க. ஸோ திரும்பி இதுக்கான சிலபஸ் பேட்டர்ன் என்ன, ஸோ எக்ஸாமினேஷன் எப்படி நடக்கும் டீட்டெயிலாம் நம்ம தொடர்ந்து வந்து பார்க்கலாம். நானும் வந்து மண்டே வந்து TNAHD கால் பண்ணி எக்ஸாமினேஷன் எப்போ வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் டீட்டெயிலாம் வந்து கேட்டு உங்களுக்கு வந்து அஃபிஷியல் அப்டேட் கொடுக்குறேன். ஸோ TNAHD கால்நடை பராமரிப்பு உதவியாளரும் கண்டிப்பாக எடுப்பாங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். இப்போ ஆய்வாளருக்கான அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட்டாக நம்ம இந்த செய்தியை வந்து பார்க்குறோம். கண்டிப்பாக உதவியாளர்களுக்கான சப்போர்ட்டிவும் கண்டிப்பாக கிடைக்கும். கிடைச்சதுன்னா நானே வந்து உங்களுக்கு ரெப்ரசென்ட் பண்ணுறேன். ஸோ அது வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். எல்லாருமே வந்து உதவியாளர் என்னாச்சுன்னு திரும்பி வந்து கேட்க வேணாம், அதான் நான் ஸ்டார்டிங்லேயே சொல்கிறேன். ஸோ இப்போ ஆய்வாளர் நிலை 2க்கான பணிகளை வந்து துவங்கியிருக்கிறாங்க. இதுவே நம்ம வந்து welcome பண்ண வேண்டிய விஷயம். ஏன்னா இது நீதித்துறைக்கு போயிட்டு அங்கேருந்து வந்து ஒரு ஆர்டர் வந்ததுன்னு பேரில் தான் வந்து இப்போ அடுத்த கட்ட ப்ராசஸ் வந்து இந்த கால்நடை நிலை ஆய்வாளர் 2க்கு வந்து அடுத்த கட்ட பணிகளை வந்து மேற்கொண்டிருக்காங்க. ஸோ இதை பொறுத்தளவுக்கு நமக்கு 583 காரிடங்கள் இருக்குன்றது தெரியும் ஆல்ரெடியே. இதில் ரிசர்வேஷன் ஸோ 5% இடஒதுக்கீட்டு வழங்கப்பட்டு 31 பணியிடத்திற்கு முன்னாள் படை வீரர்களுக்கு நிரப்பப்பட உள்ளது. ஸோ 31 வேகன்சி யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா எக்ஸ் சர்வீஸ்மேன் ஓவராலாக. ஸோ இதில் வந்து இந்த டிஸ்ட்ரிக்ட் மட்டும் 31 கிடையாது, ஆல் ஓவர் டிஸ்ட்ரிக்ட் சேர்த்து 5% ரிசர்வேஷனில் 31 வேகன்சிஸ் இருக்குது. இப்பணியிடத்திற்கு +2 தேர்ச்சி பெற்று 55 வயதிற்கு உட்பட்ட விருப்பமுள்ள முன்னாள் படை வீரர்கள் உதவி இயக்குனர் முன்னாள் படை வீரர் நல அலுவலகம் திருநெல்வேலி அவரிடமிருந்து விண்ணப்ப படிவம் பெற்று படிவத்தினை பூர்த்தி செய்து adilsvs@gmail.com என்ற மின்னஞ்சல் முகவரி மூலமாக விண்ணப்பிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. மேலும் இயக்குனர் அலுவலகம் கால்நடை பராமரிப்பு மற்றும் மருத்துவ பணிகள், கால்நடை பன்முக மருத்துவமனை வளாகம், 571 அண்ணா சாலை, நந்தனம், சென்னை 35 என்ற முகவரிக்கு தபால் மூலமாகவும் அனுப்பி வைத்து அவ்விண்ணப்பத்தினை மற்றொரு பிரதியுடன் +2 மதிப்பெண் பட்டியல் மற்றும் நகல், முன்னாள் இராணுவ வீரர்களுக்கான அடையாள அட்டை நகல் ஆகியவற்றை இணைத்து திருநெல்வேலி மாவட்ட முன்னாள் படை வீரர் நல உதவி இயக்குநர் அலுவலகத்தில் 30/12, ஸோ இந்த மாதம் 30ஆம் தேதி அப்ளிகேஷன் க்ளோசிங் டேட் வந்து சொல்லியிருக்காங்க. எப்படி நம்ம எக்ஸ்பெக்டேஷன் ஜனவரி மந்த்து எண்டில் எக்ஸாமினேஷன் வைக்கலாம் அப்படின்னு நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ இது ரிட்டன் எக்ஸாமினேஷன் தான் சொல்லியிருப்பாங்க ஆல்ரெடி உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில். ஸோ அதை பற்றின டீட்டெயில் கூட நான் நெக்ஸ்ட் வீடியோவில் என்ன என்ன குவாலிஃபிகேஷனில் எக்ஸாமினேஷன் வைப்பாங்கன்ற டீட்டெயிலாம் நம்ம அடுத்தடுத்த இதில் வந்து பார்க்கலாம். மண்டே வந்து நான் காண்டாக்ட் பண்ணி உங்களுக்கு அஃபிஷியலாக எப்போ எக்ஸாமினேஷன் நடக்குன்ற இன்ஃபர்மேஷன்லாம் நான் கேட்டு உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ இதை பொறுத்தளவுக்கு நமக்கு ரிட்டன் எக்ஸாமினேஷன்றது ஆல்ரெடியே தெரியும். இதில் எக்ஸ் சர்வீஸ் மேன் எடுக்கிறது புதுசாக இருக்குது. ஸோ எக்ஸ் சர்வீஸ் மேன் 5% ரிசர்வேஷனில் ஒதுக்கீடு செஞ்சு அரசாணை வந்து வெளியிட்டிருப்பாங்க. ஸோ கோர்ட்டில் வந்து கேட்டிருப்பாங்க. அதன் அடிப்படையில் அந்த 5% ரிசர்வேஷனுக்கு அவங்கள்ட்ட இருந்து மட்டும் அப்ளிகேஷனை வாங்குறாங்க அப்படின்ற இன்ஃபர்மேஷன் தான் கூடுதலாக நமக்கு கிடச்சிருக்கிறது. ஸோ 30ஆம் தேதி லாஸ்ட் டேட்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நமக்கு அடுத்த கட்ட அப்டேட் இப்போ இதை பொறுத்தளவுக்கு தேதி இன்றைக்கி வந்து 16 தேதி ஆயிடுச்சு. ஸோ அதுக்கப்புறம் ஆஃப்டர் எப்போ வரும் பார்த்திங்கன்னா நமக்கு இந்த இதுக்கான அப்டேட் வந்து ஜனவரி மந்தில் கண்டிப்பாக கிடச்சிரும். ஸோ நமக்கு அது வரைக்கும் கொஞ்சம் நீங்கள் ப்ரிப்பரேஷனில் எஃபெக்டிவாக போடுங்க. என்ன படிக்கணும்னு டீட்டெயிலாம் வந்து அடுத்த வீடியோவில் வந்து சொல்கிறேன். தொடர்ந்து வந்து ஃபாலோ பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.